ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதிமூன்று பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் முப்பது. தேகாதிபிர் தெய்வ தந்திரைர் ஆத்மனக சுகம் ஈகத துக்காத்யயம் ச அனீஷஸ்ய கிரியாமோகா கிருதா கிருதா. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Hare Krishna. இதோட டிரான்ஸ்லேஷன் அண்ட் பர்பட் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். ஒரு ஜீவராசி ஜட இயற்கையை அடக்கியாலும் பௌதீக ஆசைகளுக்கு இலக்கான உடனேயே பரமாத்மாவினால் கண்காணிக்கப்படும் ஜட இயற்கையின் கட்டுப்பாட்டிற்கு உட்பட்டவன் ஆகிறான். இதன் பலனாக ஒருவன் திரும்ப திரும்ப திட்டங்களை தீட்டி அதில் தோல்வியடைகிறான். ஆனால் அவன் தன் தோல்வியின் காரணத்தை அறியாதவனாகவே இருக்கிறான். அந்த காரணம் ஸ்ரீமத் பகவத்கீதையில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒருவன் பகவானிடம் சரணடையாத காரணத்தால் அவன் ஜட இயற்கை மற்றும் அதன் கடுமையான சட்டங்களின் கீழ் செயல்பட வேண்டி உள்ளது. தெய்வீகியேஷ குணமயி மமமாயா துரத்யயா என்று பகவான் கூறுகிறார். பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைவதே இந்த பந்தத்திலிருந்து விடுபடுவதற்கான ஒரே வழியாகும். மனித ரூபத்திலுள்ள ஜீவராசி பரமபுருஷரான ஸ்ரீ கிருஷ்ணரிடமிருந்து பின்வரும் உபதேசத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏக்கம் சரணம் விரஜ. துன்பத்தை விலக்கி மகிழ்ச்சியை அடைய திட்டமிட திட்டமிடாதே, நீ அதில் ஒருபோதும் வெற்றியடைய மாட்டாய். என்னை சரணடைவதே உன் மகிழ்ச்சிக்கு வித்து என்று பகவான் கூறுகிறார். ஆனால் துரதிருஷ்டவசமாக ஸ்ரீமத் பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணரால் தெளிவாக கூறப்பட்டுள்ள இந்த உபதேசங்களை ஜீவராசி ஏற்றுக்கொள்ள மறுக்கிறான். இவ்வாறாக அவன் ஜட இயற்கை சட்டங்களின் கீழ் நிரந்தர கைப்பாவையாக மாறிவிடுகிறான். யக்ஞார்த்தாத் கர்மனோன்யத்ர லோகோயம் கர்ம பந்தனக. ஒருவன் விஷ்ணு அல்லது யக்ஞர் என்று அறியப்படுபவரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் திருப்திக்காக செயல்படவில்லை என்றால் அவன் கர்ம விளைவுகளில் சிக்கிக்கொள்ள வேண்டி இருக்கும். இந்த விளைவுகள் பாவம் என்றும் புண்ணியம் என்றும் அழைக்கப்படுகின்றன.
புண்ணிய செயல்களால் ஒருவன் மேலுலகங்களுக்கு உயர்த்தப்படுகிறான். பாவச் செயல்களால் ஒருவன் தாழ்ந்த உயிரினங்களுள் புகுத்தப்பட்டு இயற்கை சட்டங்களால் தண்டிக்கப்படுகிறான். தாழ்ந்த உயிரினங்களில் பரிணாம வளர்ச்சி முறை ஒன்றுள்ளது. தாழ்ந்த உயிரினங்களில் ஜீவராசியின் சிறைவாசம் அல்லது தண்டனை முடிவடைந்ததும் மீண்டும் அவனுக்கு ஒரு மனித ரூபம் கொடுக்கப்பட்டு மேல்நோக்கி செல்வதா அல்லது கீழ்நோக்கி வீழ்ச்சியடைவதா என்று சுயமாக முடிவு செய்ய ஒரு வாய்ப்பளிக்க வாய்ப்பளிக்கப்படுகிறது. இந்த வாய்ப்பை அவன் மீண்டும் தவற விட்டுவிட்டால் மீண்டும் அவன் பிறவிச் சக்கரத்தில் புகுத்தப்பட்டு விடுகிறான். இவ்வாறாக இந்த சம்சார சக்கரத்தில் சுழன்றபடி சில சமயம் மேலும் சில சமயம் கீழுமாக சஞ்சரித்து அவன் துன்பத்தை அடைகிறான். ஒரு சக்கரம் மேலும் கீழுமாக மாறி மாறி சுழல்வது போலவே ஜட இயற்கையின் கடுமையான சட்டங்கள் பௌதீக வாழ்விலுள்ள ஜீவராசியை சில சமயங்களில் மகிழ்ச்சியுடையதாகவும் சில சமயங்களில் துன்புறுத்துவதாகவும் செய்கிறது. அவன் எவ்வாறு சுக துக்கம் என்ற சக்கரத்தில் துன்பப்படுகிறான் என்பது அடுத்த ஸ்லோகத்தில் விவரிக்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதிமூன்று பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் முப்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.